கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவல்களை உறக்கச் சொல்வதே. கடவுளும் காமமும் ஒன்று. சிற்றின்பத்தின் மூலம் கடவுளை உணரலாம். வங்காள படத்தின் முழு நீள கதை. நேயர்களே, பல சிற்றின்ப விவகாரங்களை நாம் தாமரை இலை தண்ணீர் போல பேசி வருகிறோம். சமீபத்திலே ஒரு படத்தை பற்றி கேள்விப்பட்டதும் எனக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. ஏனென்றால் இந்த படம் ஒரு பெங்காலி படம், வங்காள படம். இந்த படம் தணிக்கை செய்து அடல்ட்ஸ் ஒன்லி, வயதுக்கு வந்தவர் மட்டும் என்ற முத்திரையோடு வெளிவந்திருக்கிறது. பொதுவாக இந்த படத்தில் சொன்ன கதையின் கருத்து இதுதான்: கடவுளும் காமமும் ஒன்று, சிற்றின்பத்தின் மூலம் நாம் கடவுளை உணரலாம். காமம் என்பது கெட்ட வார்த்தை அல்ல, கெட்ட தொழில் அல்ல. தேவ தத்துவம் என்பது ஒரு ஃபார்முலாவுக்கு பெயர். அந்த ஃபார்முலா என்னென்னா, நாம் மெய்யாலுமாகவே உடலையும் உணர்வையும் ஒன்றிப்படுத்தி சிற்றின்பத்திலே, அதாவது உடல் உறவிலே ஈடுபட்டால் கடவுளை உணரலாம். எனவே கடவுளும் காமமும் ஒன்று, காமம் வேறல்ல, கடவுள் வேறல்ல என்று சொல்கிறது. இந்த படத்துடைய கதை எப்படி ஆரம்பிக்குன்னா, படத்தினுடைய கதாநாயகன் பெயர் கிருபா. அவன் மொட்டை மாடியில் தேகப்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறான். கீழே அவனுடைய தந்தையும் தாயும் சிற்றின்பத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் இந்த படத்தில் இந்த காட்சியை காண்பிக்கிறார்கள். அப்போ இவனுக்கு என்னமோ தெரியல, திடீரென்று அவன் கீழே இறங்கி வருகிறான். கதவை திறக்கிறான். அவனுடைய அப்பாவும் அம்மாவும் உடலுறவு செய்தபடி இருக்கிறார்கள். அதிர்ச்சி அடைகிறார்கள். உடனே அவன் மேலே போயிடுறான். ஒரு ஒரு முறை மீண்டும் உடற்பயிற்சி செய்துவிட்டு கீழே வருகிறான். வந்ததும் அந்த அம்மாவை பார்த்து இவனுக்கு ஆசை ஏற்படுகிறது. உண்மை என்னவென்று சொன்னால், அந்த அம்மா அவனுடைய பெத்த அம்மா கிடையாது. அந்த அம்மா அவனுக்கு சித்தி, அதாவது அவங்க அப்பாவுடைய இரண்டாம் தாரம். எனவே அம்மா இல்லை என்றதும் அந்த சித்தி மீது கிருபாவுக்கு ஆசை ஏற்படுகிறது. நாம் நடனம் ஆடலாமா சித்தி என்று கேட்கிறான். சரி, சின்ன பையன் எதை கேட்குறான்னு சொல்லி நடனமாடுகிறார் அந்த பெண்மணி. திடீரென்று இவனுக்கு உணர்ச்சி வந்து விடுகிறது.
தன்னுடைய சிற்றன்னையை கட்டி பிடித்து உதட்டிலே முத்தம் கொடுக்கிறான். பிறகு உடலுறவு செய்ய கட்டாயப்படுத்துகிறான். இந்த சூழ்நிலையிலே அவங்க அப்பா உள்ளே வந்துடுறாரு. இதை பார்த்ததும் அவருக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி. இவனை தடுக்க வருகிறார். தடுக்க வந்த அப்பாவை தள்ளி விடுறான். தள்ளி விட்டால் அவங்க அப்பா கீழே விழுந்து மண்டை அடிபட்டு ஸ்பாட்லேயே ரத்த வெள்ளத்தில் காலி. நாம் ரெண்டு தப்பு செஞ்சுருக்கோம். ஒன்று, நம்முடைய சிற்றனையை பாலியல் பலாத்காரம் செய்தது. இன்னொன்று, அப்பாவை கொன்றது. ரெண்டு பழியும் நம்ம மேலே விழும். நம்ம ஜெயிலுக்கு போவோம், இல்லை தூக்கில் போ போட்டுருவாங்கன்னு நினச்சி பயந்து வெளியே ஓடுகிறான் கிருபா. தந்தையை கொலை செய்து விட்ட கிருபா ரோட்டில் ஓடி வர்றான். ஓடி வந்தோடனே தடுக்கி விழுறான். விழுந்தா அந்த நேரத்தில் ஒரு பெண் அவன் மீது விழுகிறாள். விழுந்த உடனே அவள் அவனை எந்திரிச்சு கேட்குறா. கிருபா எந்திரிச்சு கேட்குறா, என்ன விஷயம்னா, இல்லை இந்த மாதிரி நான் எங்கள் அப்பாவும் அம்மாவையும் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். சரி வா, என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், உனக்கு வந்து சிற்றின்பத்தில் ரொம்ப ஆசையாக இருக்குது, அதை நான் தனிச்சு வைக்கிறேன்னு கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் அவள் போனது வீடு அல்ல, அது உபச்சார விடுதி. அந்த உபச்சார விடுதியில் தங்கி அவள் உபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறாள். இந்த பையனை அழைச்சிட்டு வரும்போது அந்த உபச்சார விடுதி நடக்கும் நடத்தும் திருநங்கை பார்க்குறா. உடனே திருநங்கைக்கு கிருபா மீது ஆசை ஏற்படுகிறது. ரூமில் உட்காந்து விபச்சார விபச்சாரியுடன் பேசி கொண்டிருக்கிறான் கிருபா. இந்த பாரு, பயப்படலாம் செய்யாத, உனக்கு உதவ நான் இருக்கிறேன், உனக்கு இப்போ சிற்றின்ப மகிழ்ச்சி தேவை, எனவே நான் சிற்றின்பம் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய மார்பை அவனை சுவைக்க வைக்கிறாள். இரண்டு மார்பையும் சுவைத்து விட்டு அவன் உடலுறவுக்கு தயாராகிற நேரத்திலே பொட்டு பொட்டு என்று கதவு தட்டப்படுகிறது. கதவை திறக்கிறா. அந்த திருநங்கை நிற்கிறா. இந்த பாரு, நான் இவனுடன் அனுபவிக்க விரும்புகிறேன், நீ வெளியே போன்னு சொல்கிறான். அப்போ அந்த விபச்சாரி சொல்கிறா, இது இல்லை, உனக்கு ஒன்றா நான் பணம் தந்துடுறேன், இவனை என்னிடம் விட்டு விடு என்று சொல்கிறாள். ஆனால் அவள் கத்தியை காட்டி மிரட்டுகிறாள். நீயும் நானும் போன பிறவியில் ராதாவும் கிருஷ்ணனுமாக வாழ்ந்திருக்கோம், நீ கிருஷ்ணன், நான் ராதா, அதனால் ராதா கிருஷ்ணனும் ஒன்றா வாழணும் வா என்று கூப்பிடுகிறாள். கத்தியை காட்டி திருநங்கை மிரட்டியதும் விபச்சாருக்கு வேறு வழி இல்லை. எனவே கிருபாவை அழைத்து கொண்டு தன்னுடைய ரூமுக்கு போகிறா. போகிற வழியில் ஏணிப்படி இருக்குது. நான் முடியாது, உன்னோடு வாழ மாட்டேன் என்று கிருபா மறுக்கிறான். மறுத்த பொழுது கத்தியை காட்டி மிரட்டி பலவந்தப்படுத்துகிறா அந்த திருநங்கை. உடனே திருநங்கையை தள்ளி விழுகிறான். திருநங்கை மாடியிலிருந்து உருண்டு விழுகிறாள். விழுந்தா அந்த இடத்துல செத்து போயிடுறாள். செத்து போனவுடனே அங்கே இருந்து கிளம்பி ஒடியாரான் நம்முடைய கதாநாயகன் கிருபா. போய் நேராக ஒரு ஆத்தங்கரையில் போய் உட்கார்றான். என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த ஆத்தங்கரையிலேருந்து எழுந்து வருகிறாள் ஒரு பெண்.
அந்த பெண்ணை பார்த்த உடனே இவனுக்கு மனக்கிலேசம் ஆகிவிட்டது. மனசை ஏதோ கசக்கி புளியுது. உடனே அவன் பின்னாலே போகிறான். என்ன காரணம்னா, அந்த பெண் அவனை பெற்றெடுத்த தாய் மாதிரி இருக்கிறாள். ஆனால் அவளை பின்தொடர்கிறான் கிருபா. சாலையில் நடந்து போகிறாள் அந்த பெண். இவன் அந்த பெண்ணை தன்னுடைய அம்மா என்று நினைத்து பின்னாலே போகிறான். அந்த பெண் ஒரு வீட்டுக்குள் போய் கதவை சாத்திக் கொள்கிறாள். இவன் கதவை தட்டி அம்மா அம்மா என்று சொல்கிறான். அவள் கதவை திறக்கிறாள். என்னப்பா, என்ன விஷயம்? இல்லைம்மா, நீங்கள் என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மா என்று சொல்கிறான். அவளுக்கு பையன் பைத்தியம் பிடிச்சிருக்கு போல் இருக்கு என்று நினை நினைக்கிறாள். அந்த பெண்ணை பார்த்ததும் இவன் சொல்கிறான், அம்மா நான் தான் உங்கள் மகன், என்ன அடையாளம் தெரியலையா என்று கேட்கிறான். அவள் அவனை ஒரு மாதிரி பார்க்கிறாள். ஏதோ பைத்தியம் பிடிச்ச பையன் போல இருக்குன்னு சொல்கிறாள். மறுபடியும் அதையே சொல்கிறான், நான் தான் உங்கள் மகன் அப்படி என்று. அதற்கு அந்த பெண் சொல்கிறாள், தம்பி நீ சொல்கிறது தப்பு, நான் இங்கே ரொம்ப நாளாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் ஒரு பெண் துறவி, நான் திருமணமே செய்து கொள்ளவில்லை, திருமணம் செய்து கொள்ளாமல் நீ எப்படி எனக்கு மகனாக இருப்பாய் என்று சொல்கிறாள். உடனே இப்படி சொன்னதும் அவன் அதிர்ச்சியில் அப்படியே மயங்கி விழுகிறான். விழும்பொழுது அந்த பெண் அவளுடைய ஃப்ளாஷ்பேக்கை, கடந்த கால வாழ்க்கையை நினைவுபடுத்தி சொல்லுகிறாள். அந்த கிராமத்திலே அந்த பெண் தாயும் இல்லாமல் தந்தையும் இல்லாமல் அனாதையாக வாழ்கிறாள். யாருமே தனக்கு உதவி இல்லை என்று சொல்லும் பொழுது ஒரு சாமியார் அவளை அழைத்து கொண்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு வருகிறார். வந்தவதும் அந்த சாமியாருக்கு அந்த பெண் வயதுக்கு வந்து விட்டாள், எனவே அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. உடனே மாப்பிள்ளைக்கு ஏற்பாடு செய்கிறார் அந்த சாமியார். அப்போது அவள் சொல்கிறாள், ஐயா, திருவிழாவிலே நான் காணாமல் போய் அந்த கிராமத்திலே அனாதையாக வாழ்ந்து வந்தேன். நீங்கள் தான் எனக்கு உயிரும் கொடுத்தீர்கள், உணவும் கொடுத்தீர்கள். இப்போது நான் ஒரு பெண்ணாக இருக்கிறேன். எனவே நான் உங்களுக்கு சேவை செய்தே என்னுடைய காலத்தை முடித்துக் கொள்கிறேன். நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று அந்த சாமியாரிடம் சொல்கிறாள் அந்த பெண். எவ்வளவோ சொல்லியும் அந்த பெண் கேட்க மறுத்துவிட்டாள். என்னை உங்களுடைய சிஷ்யையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், இதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்று சொல்கிறார். பாபா என்கிற அந்த சாமியாரும் வேற வழி இல்லை, இவர் ரொம்ப அடம்பிடிக்கிறார் என்று சொல்லி சரி என்று சொல்கிறார். அப்போது சில நாட்கள் கழித்து அவர் தேவதத்துவம் என்ற தத்துவத்தை சொல்லித் தருகிறார். ஆரம்பத்தில் இடது மூக்கில் சுவாசத்தை இழுத்து வலது பக்கம் விடு என்று சொல்கிறார். மூன்று முறை அப்படி செய்கிறார். அப்படியே செய்கிறார் அந்த பெண். அதற்கப்புறம் உன்னுடைய உடம்பிலே மூன்று இச்சா சக்திகள் இருக்கிறது, அது கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய ஆறுகளாகும் என்று சொல்கிறார். அப்போது அவர் அந்த தேவ தத்துவம் என்ற விஷயத்தை சொல்லி கொடுக்குறாரு. அந்த மூன்று கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று ஆறுகளும் சங்கமிக்கிற இடம்தான் நம்ம உடலுறவு இச்சா சக்தி என்று சொல்கிறார். பாபா சாமியார் சொல்லி கொண்டிருப்பது அந்த பெண்ணுக்கு புரியவே இல்லை. உடனே அதை உணர்ந்து கொண்டார். உணர்ந்து கொண்டவர் என்ன சொல்கிறார், அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கிட்ட, உனக்கு இன்னும் அந்த இச்சா சக்தி இருக்கிறது, உடலுறவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது, அது உன்னை விட்டு போகவில்லை என்று சொல்கிறார் பாபா சாமியார். எல்லா பெண் பெண்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் இந்த ஆசை இருக்கத்தான் செய்யும், அது இயல்பான கடவுளுடைய விதி என்று சொல்கிறார் பாபா சாமியார். உடனே அவள் திக்குமுக்காடி போய் பாபா சாமியாரை உற்று நோக்குகிறாள். அப்போ அவர் சொல்கிறாரு, நிச்சயமாக உன்னிடம் அந்த சக்தி வேலை செய்யவில்லை, ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், ஆண்களுக்கு வெளியேற்றும் சக்தி இருக்கிறது, பெண்களுக்கு உள்வாங்கும் சக்தி இருக்கிறது, இதை மாற்றுவதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு இருக்கிறது என்று சொல்கிறார் பாபா சாமியார். அப்போ அவர் சொல்கிறார், இதுக்கு மாற்று ஏற்பாடு ஒன்று தலைகீழாக ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஆண்களுக்கு எப்போதுமே உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலையில் ஒரு விந்து வெளிப்படும், அது அப்படியே அவர்கள் அடக்கி கொண்டால் உள்ளே போவதற்கான வாய்ப்பு இல்லை, எப்படியாவது பெண்ணுறுப்பில் அந்த விந்து போகத்தான் செய்யும். ஆனால் பெண்ணுக்குத்தான் அந்த அடக்குகிற சக்தி இருக்கிறது. அந்த விந்தை உள்ளிழுக்காமல் பின்னே மறுபடியும் திரும்ப வெளியேற்றுகிற ஒரு ஆற்றல் பெண்ணுக்குத்தான் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் அப்பவும் இந்த பாபா சாமியார் என்ன சொல்கிறார் என்று அந்த பெண்ணுக்கு புரியவே இல்லை. அப்படியே மலங்க மலங்க விழித்து கொண்டே இருக்கிறார். இதைத் தொடர்ந்து தினமும் சாமியாரும் அந்த பெண்ணும் உடலுறவில் ஈடுபடுகிறார்கள். இடையில் உணர்ச்சி வசப்படுகிறாள் அந்த பெண். அந்த பெண்ணிடம் சாமியார் சொல்கிறாரு, இந்த பாரு, இது வந்து தியானம், தெய்வீக கலை, இதில் வந்து நீ மகிழ்ச்சியை அனுபவித்தேயானால் இந்த தியானத்தை நம்ம கற்றுக்க முடியாது, அதனால் மகிழ்ச்சி இல்லாமல் தியானத்தை போல செய் என்று சொல்கிறார். எனவே தினமும் அந்த பெண்ணுடன் சாமியார் உடலுறவு கொள்கிறார். இப்போது அவள் முழுமையாக தேர்ச்சி பெற்று வருகிறாள். இந்த சூழ்நிலையிலே ஒரு துயரச் செய்தி ஒன்று வருகிறது. இந்த சாமியார் வந்து மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர், அதாவது வங்காளதேசத்தை சேர்ந்தவர். அங்கே இவர் முஸ்லீமாக வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாள். அந்த மனைவி தான் இறந்து விட்டாள். இப்போது எப்படியாவது மேற்கு வங்காளத்துக்கு சென்று, அதாவது வங்காளதேசத்துக்கு சென்று தன்னுடைய மனைவியை அடைக்கலம் செய்ய அடக்கம் செய்ய நினைக்கிறார். ஆனால் வங்காளதேசத்தில் உள்ள இஸ்லாமியர்கள் அதை அனுமதிக்கவில்லை. அங்கே மேற்கு வங்காளத்திலே நீங்கள் அங்கே இந்தியாவுக்கு போய் அங்கே இந்துவாக வாழ்ந்துட்டீங்க, மதம் சாதி இல்லை என்று சொன்னீர்கள், எனவே இங்கே புதைக்க அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த சாமியார் தன்னுடைய மனைவியின் உடலை தூக்கி கொண்டு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் நடந்து இந்தியாவுக்கு வருகிறார். இங்கே வந்து புதைக்க சொன்னால், நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ நல்லது பண்ணிருக்கீங்க, ஆனாலும் உங்களுடைய மனைவி இஸ்லாமியர், எனவே இங்கே புதைக்க முடியாது என்று சொல்கிறார். எவ்வளவோ ம மன்றாடி கேட்கிறார். அங்குள்ள மக்கள் மறுக்கிறார்கள். எனவே ஆத்தங்கரை பக்கத்தில் மனைவியை புதைச்சிடுறார். அதுக்கப்புறம் சில நாட்கள் கழித்து அவரும் இறந்து விடுகிறார். இறந்த பிறகு அவருடைய உடலை அங்கே புதைக்க அந்த கிராமத்து மக்கள் அனுமதிக்க மறுக்கிறார்கள். எவ்வளோ போராடி உங்களை எவ்வளோ நல்லா செஞ்சார், சாமியாரால் நீங்கள் எவ்வளோ முன்னுக்கு வந்தீங்க, கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இருக்கீங்களேன்னு அந்த பெண் கேட்டாலும் முடியாது என்று மறுக்கிறார்கள். எனவே வேறு வழி இல்லாமல் அந்த பெண் சாமியாருடைய மனைவி புதைத்த இடத்துக்கு அருகில் சாமியாரை புதைத்து விட்டு வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல் அந்த பையனுக்கு சாப்பாடு கொடுக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீரென்று நான் மாடிக்கு போகிறேன் என்று மாடிக்கு போய்விட்டார். நீண்ட நேரம் வெளியே வரவில்லை என்று சொன்னதும் கிருபா நேராக சாமியார் வீட் இடத்து மேலே மாடிக்கு போகிறான். மாடியில் படுக்கையில் பிறந்த மேனியாக படுத்திருக்கிறார் சாமியார். உடனே பக்கத்தில் வந்து உட்காரு அப்படின்னு கிருபாவை சொல்கிறார். அவன் மறுதளிக்கிறான். அப்போ சொல்லாரு, நீ என்ன உங்கள் அம்மாவை தானே என்னை பார்த்த, உங்கள் அம்மாவா என்ன நினச்சிக்கிட்டா உனக்கு எந்த துன்பமும் வராது, நேராக என் பக்கத்தில் வந்து உட்காரு என்று சொல்கிறார். அவனுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. கிருபா திகைத்தபடி அதிர்ச்சியோடு நின்று கொண்டிருக்கிறான். அந்த சாமியார் இறந்த பிறகு சாமியாரையும் அங்கே புதைக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதே போல் சாமியார் மனைவி இறந்த இடத்திலேயே பக்கத்தில் சாமியாரை அடக்கம் செய்கிறார் அந்த பெண் சாமியார். பிறகு திரும்ப வந்து தினந்தோறும் அந்த தேவ ரூப தியானத்தை செய்கிறாங்க, தினந்தோறும் உடலுறவு செய்கிறார்கள், கடவுளை பார்க்கிறார்கள். அப்போ டிவியில் வந்து என்ன ஒரு நியூஸ் வருதுன்னா, இவனுடைய அப்பா இறந்து போயிட்டாரு அப்படின்னு, இவங்க அப்பா உடல்நலமாக இருக்கிறாரு, இந்த பையனை தான் காணலைங்கிற செய்தி வரும். சரி, நம்ம அப்பா உயிரோடு இருக்காரு, நாம் ஏன் ஊரை விட்டு ஓடியாரணும்னு சொல்லிவிட்டு இவர் வந்து கிளம்பி போவார். கிளம்பி போன நேரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லுவான் அவங்க அப்பாட்ட, இந்த மாதிரி நான் இங்கே இருக்கேன்ட்டு. உடனே அவங்க அப்பா புறப்பட்டு வந்துடுவார், நானே இங்கே வர்றேன்ட்டு. பார்த்தா அவங்க அப்பா கண்ணில் இந்த பெண் சாமியார் அவருடைய பெண்டாட்டி மாதிரியே தெரியும். ஆகா, என்னடா இது, மனைவியும் பையனும் இந்த மாதிரி இருக்காங்களாங்கிற கலக்கத்தில் அவர் போகிறதோட படத்தை முடிச்சிடுறாங்க. இந்த படத்தில் திரும்ப இந்த கதையை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆபாசமும் அருவருப்பாகவும் இருக்கும். ஆனால் இந்த படம் என்ன படம்னு நான் சொல்லிட்டா போய் தேடி பார்த்து அதை பார்த்துருவீங்க. அது பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்தில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கடவுளும் காமமும் வேற அல்ல, சிற்றின்பத்தின் மூலம் கடவுளை உணரலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் ஆமான்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இது ஆமாவா இல்லையாங்கிற முடிவு செய்கிற பொறுப்பை உங்கள்கிட்டயே ஒப்படைக்கிறேன். நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான சினிமா பதிவுகளுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.